Welcome மக்களே, உங்கள் வீட்டில் இட்லி சாப்பிட்டு ரொம்ப போர் அடிச்சிருச்சா? இந்த மாதிரி இட்லி பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக டெய்லி இனிமேல் உங்கள் வீட்டில் இட்லி வேணும் இட்லி வேணும்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. பட்டாணி வச்சு சூப்பரான ஸ்டஃப்டு இட்லி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு பட்டாணி எல்லாமே இந்த மாதிரி ஒடிச்சு வச்சுக்கோங்க. நீங்கள் ரெடிமேட் பட்டாணி வாங்காதீங்க, அதை விட இது ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லதுங்க. எல்லாத்தையும் வாங்கி ஒடிச்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம நான் வந்து ஒரு இரநூறு கிராம் எடுத்திருக்கேங்க. இது வந்து ஒரு அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிட்லாம், அந்த மாதிரி நான் எடுத்திருக்கேன். எல்லாத்தையுமே நம்ம ஜாரில் ஆட் பண்ணிடலாங்க. தண்ணி நீங்கள் ஒரு ட்ராப் கூட ஆட் பண்ண வேண்டாம், அதுவே தண்ணி அதில் இருக்குங்க. அது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி அடித்து கொடுத்துரும். பார்த்தீங்களா, நல்லா நம்ம அடித்தாச்சு. இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணிடலாங்க. நெய் நாலு ஸ்பூன் ஆட் பண்ணி, கடுகு ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. ரெண்டு கப்பு நான் ரவையை போட்டிருக்கேங்க. ரவை வந்து உங்களுக்கு டபுள் ரோஸ்டட் ரவான்னு பேப்பரில் போட்டிருப்பாங்க, இருந்தாலுமே நீங்கள் அதை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பண்ணியாச்சுங்க. இப்போது நம்ம தயிர் இதில் ஆட் பண்ண போகிறோம். இதே பவுல் நான் எடுத்திருக்கேன்ல, இந்த பவுலால் ரெண்டு கப்பு தயிர், ஒரு கப்பு தண்ணி ஆட் பண்ணி நல்லா கலக்கி வச்சுருக்கேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரி. இதில் நம்ம வறுத்து வச்ச எல்லா ரவாவையும் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு ஒரு அரை ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இட்லி மாவு மாதிரி நல்லா கலந்து வச்சுருங்க. இது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டுங்க. வேணும்னா நீங்கள் தயிர் அப்படி இல்லைனா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ரொம்ப ஆட் பண்ண வேணாம், தயிர் நீங்கள் ஆட் பண்ணி நல்லா கலக்கி வச்சுருங்க. இப்போ ஒரு பேனில் மூணு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி ரெண்டு ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க.
இது கூட ஒரு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சிங்க, நல்லா ஃபைனாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அடைச்சி வச்சுருக்கோம்ல பட்டாணி, அது எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிடலாம். இது கூட கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மசாலாவுக்கு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இருக்குல்லங்க, அதை ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க எல்லாத்தையும். இது கூட ஒரே ஒரு உருளைக்கிழங்கு இருக்குல்ல, அதை வந்து நம்ம துருகி ஆட் பண்ணிக்கலாம். கேரட்லாம் துருகுவோம்ல, அந்த மாதிரி துருகி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. உருளைக்கிழங்கு போட்டோடனே ஒரு எயிட் மினிட்ஸ் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து எடுத்து ஆட வச்சுருங்க. ஸ்டஃபிங் வந்து தயாராகிடுச்சு. இப்போ நம்ம இட்லி பானையில் தண்ணி கொதிக்க வச்சிடலாம். நான் வந்து அஞ்சரை பெட்டி இருக்குல்ல, அது தாங்க எடுத்துருக்கேன். ஒரு ஏழு இருந்தது. அதில் வந்து நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நல்ல நெய் இருக்குல்ல, அது ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நம்ம இட்லி பண்ணிடலாங்க. பாருங்கள், அதுக்குள்ளே இது நல்லா ஊறிடுச்சு பார்த்தீங்களா. இது கட்டியாக இருந்ததுன்னா நீங்கள் தயிர் ஆட் பண்ணி நல்லா கலந்து வச்சுருங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஆஃப் கரண்டி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல ஸ்டஃபிங், அதை வந்து உருட்டி தட்டி அது உள்ளே வச்சு திருப்பி அது மேலே ரவை இருக்குல்ல, அதை நம்ம வச்சு ஸ்பூன் வச்சு நம்ம ஃபுல்லாக அதை ஸ்டஃப் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம அதுக்குள்ளே பாருங்கள், நம்மளுக்கு தண்ணி கொதிச்சிடுச்சு.
கிட்ட வந்து ஏழு கிண்ணம் தாங்க இருந்தது. அதனால் வந்து நம்ம எப்போதுமே ஆஸ் யூஷுவல் இட்லி பண்ணுவோம்ல, அந்த மாதிரி செஞ்சு பார்த்தேன். அதுவும் சூப்பராக தாங்க இருந்தது. நம்மளுக்கு வந்து அந்த ஷேப் தான் அந்த மாதிரி கிடைக்கல, ஆனால் இட்லி வந்து டேஸ்ட்டாக தான் இருந்தது. நம்ம அதையும் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம அதையும் நம்ம இட்லி பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. ஒரு ten minutes to twelve minutes வரைக்கும் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கத்தி வச்சு குத்தி பாருங்கள். ஒட்டாமல் வந்து இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து இட்லி வந்து ரெடி அப்படின்னு அர்த்தம். இது ஒரு ஃபைவ் டு எயிட் செகண்ட்ஸ் ஆறுனா போதுங்க. நம்ம எடுத்து பார்த்தோன்னா சூப்பரான ஸ்டஃப்டு இட்லி தயாராகிடுச்சு. டேஸ்ட்டு சொல்லணுன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்ததுங்க. எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுக்கு வந்து நீங்கள் தேங்காய் சட்னி இருக்குல்ல, அது வச்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஆனால் எங்ககிட்ட வந்து முருகன் இட்லி கடை கொத்தமல்லி சட்னி இருக்குல்ல, அது நான் காலையில் அரைச்சிருந்தேன். அது தாங்க நான் தொட்டு சாப்பிட்டு பார்த்தேன். அதுவுமே நல்லா தான் இருந்தது. இட்லி வந்து உங்களுக்கு ஸ்பைஸியாக தாங்க இருக்கும், கொஞ்சம் காரமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து தேங்காய் சட்னி வந்து சாஃப்டாக சட்னி வச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
ரெடியா?
எப்போ ரெடி. Vandhu Taste Paarungha.
அவ்வளோதான் மக்களே, இந்த பட்டாணி ஸ்டஃப்டு இட்லி ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஈவினிங் சூப்பரான ஒரு ஹெல்த்தி வீடியோவில் வரேன். டாடா பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.